நான் Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் Ai Avatar. இந்த வீடியோவில் மெட்டாவர்ஸில் பயன்படுத்தப்படும் தொழில்நுட்பங்கள் குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் எண்ட் என இரண்டு பகுதிகள் இருக்கும். ஃப்ரண்ட் எண்ட் என்பது நமக்கு வெளிப்படையாக தெரியும் பகுதி, பேக் எண்ட் என்பது ஃப்ரண்ட் எண்ட் உருவாக காரணமாக இருக்கும் பகுதி. பொதுவாக நாம் பயன்படுத்தும் ஆப்கள் அனைத்திலும் நாம் பயன்படுத்தும் பகுதி ஃப்ரண்ட் எண்ட். உதாரணத்துக்கு நம் புகைப்படத்தில் விதவிதமாக மேக்கப் போட்டு வேறொரு புதிய உருவத்தை கொண்டு வரும் Ai ஆப்கள் நிறைய வந்துவிட்டன. நாம் பயன்படுத்தும் அந்த ஆப்கள் ஃப்ரண்ட் எண்ட். ஒரு நுனிவிரல் டச்சில் நமக்கு விருப்பமானதை நொடிப்பொழுதில் உருவாக்கி விடுகிறோம். ஆனால் அந்த அப்ளிகேஷன்களை உருவாக்குவதற்கு எத்தனை ஆராய்ச்சிகள் மேற்கொண்டிருப்பார்கள், எத்தனை வல்லுநர்கள் பணிபுரிந்திருப்பார்கள், எத்தனை பரிசோதனை கட்டங்களை கடந்து வந்திருப்பார்கள், எத்தனை மாதங்கள் அல்லது வருடங்கள் ஆகியிருக்கும் என யோசித்து பாருங்கள். அந்த பின்னணிதான் பேக் எண்ட். மெட்டாவெர்ஸ் தொழில்நுட்பமும் அப்படித்தான். மெட்டாவெர்ஸ் என்பது தன்னந்தனியாக செயல்படக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் அல்ல. அது பல தொழில்நுட்பங்களை அடிப்படையாக கொண்டு செயல்படும் ஒரு கூட்டு முயற்சி. தற்சமயம் மெட்டாவர்ஸில் பயன்படுத்தப்படும் தொழில்நுட்பங்கள் என்னென்ன என்று பார்ப்போம். Block chain, cryptocurrency, augmented reality, virtual reality, artificial intelligence, 3D reconstruction, internet of things, edge computing and 5G. இவற்றுள் முக்கிய பங்கு வகிப்பது Artificial iNtelligence. இவை பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.